ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
தேவன் செய்தது நியாயமில்லையா? பாடுகள் சிலரை சந்திக்கும் போது, அதிலும் குறிப்பாக சில ஆன்மீக பக்தி நிலைகளோடு வாழ்கின்றவர்களை பாதிக்கும் போது அவர்களை மிகுந்த வெறுப்புணர்வு பற்றி கொள்கின்றது. எனக்கு ஏன் இந்த சோதனை, இந்த வேதனைகள் நேரிடுகின்ற அளவிற்கு நான் செய்த பாவம் என்ன, கடவுள் ஏன் தான் இப்படி கஷ்டப்படுத்துகிறாரோ என்ற கேள்விகளை அவர்கள் எழுப்பிக் கொண்டிருப்பார்கள். இவ்விதமாக நாம் கேள்விகளை கேட்போமானால் நாம் நம்மை அதிகமாக நியாயப்படுத்தி தேவனை குற்றவாளியாக அல்லது சரியாக செயல்படாதவராக காண்பிக்கின்றோம் என்று அர்த்தமாகும். இத்தகைய கஷ்டங்கள் எனக்கு நேரிட எந்த நியாயமும் இருக்கவில்லை என்று நாம் எண்ணும்போது தேவன் எதையும் நியாயமாக செய்வதில்லை என்றோ அல்லது என் விஷயத்தில் தேவனுடைய செயல்பாடு சரியாக இல்லை என்றோ தீர்ப்பு கூறுவதாக பொருள்படுகின்றது. துன்பங்களின் வேளைகளில் இவ்விதமான ஒரு மனநிலைதான் பல வேளைகளில் அவைகளிலிருந்து கடந்து போக இயலாதபடி நம்மை தடை செய்து விடுகிறது. துன்பங்கள் வந்துவிட்டால் அவைகளை எப்படி சந்திப்பது என்பதில் தான் நாம் கவனம் செலுத்த வேண்டுமே அன்றி அவ்விதம் நேரிட்டது தவறா தவறில்லையா என்ற மன விவாதத்திற்குள் போகக்கூடாது. பாடுகளும் போராட்டங்களும் நம்முடைய தவறுகள் நன்மைகள் என்ற அடிப்படையில் தான் எப்போதும் வரும் என்று எண்ணக்கூடாது. துன்பங்கள் நேரிடக்கூடாத அளவிற்கு நாம் மிகுந்த நீதியானவர்கள் என்ற எண்ணம் கூட பாடுகளை நமக்கு கொண்டு வர வாய்ப்புண்டு. நமக்கு என்ன நேரிட்டாலும் தேவன் சரியாகவே செயல்படுகிறார் என்ற நல்ல எண்ணமும் விசுவாச உணர்வும் தான் அவைகளை மேற்கொள்ள நமக்கு தேவையான தேவ கிருபையை கொண்டு வரும். கர்த்தர் மேல் நாம் வருத்த உணர்வுகளை வைத்துக்கொண்டு சோதனைகளின் விஷயத்தில் சோர்ந்த மனநிலையுடன் செயல்பட்டால் நாம் தேவனுடைய விடுவிக்கும் பணிக்கு குறுக்கே நிற்கிறவர்களாகவும் பிரச்சனைகளின் நடுவில் நமக்கு கிடைக்க வேண்டிய இரக்கத்தை இழந்து போகாதிருக்கிறவர்களாகவும் மாறிவிடுவோம். சில நேரங்களில் நம்முடைய அதிருப்தியும் கோபமுமான உணர்வுகள் நம் உள்ளத்தை ஆக்கிரமித்துக் கொள்வதால் தான் நாம் செய்யும் ஜெபங்களுக்கும் உபவாசங்களுக்கும் கூட பலன் கிடையாமல் போகிறது. ஏனென்றால் கர்த்தரிடத்தில் நன்மையை தேடுகின்றவர்கள் முதலாவது கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்ற உணர்வின் நிச்சயத்தோடையே தேட வேண்டும். சிந்தனைக்கு, கஷ்டங்களை நீயாக நாடாதே, வந்துவிட்ட கஷ்டங்களை கண்டு விலகியும் ஓடாதே. கஷ்டங்களை நீயாக நாடாதே, வந்துவிட்ட கஷ்டங்களை கண்டு விலகியும் ஓடாதே.